வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மீடியம் சைஸ் பன்னுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். ஐநூறு கிராம் பிரெட் ஃப்ளோர், அதாவது சூப்பர் மார்க்கெட்டில் பிரெட் ஃப்ளோர் இல்லைன்னா ஸ்ட்ராங் ஒயிட் ஃப்ளோர்னு கிடைக்கும். அது முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா சாதா மைதா மாவில் அரை கிலோ, நூறு கிராம் சர்க்கரை அதாவது சீனி, நாற்பது கிராம் வெண்ணெய் உப்பு இல்லாதது, ஆறு கிராம் உப்பு, ஏழு கிராம் ஈஸ்ட்டு, இருநூற்றம்பது மில்லி நல்ல வெதுவெதுப்பான தண்ணி. முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த ஐநூறு கிராம் மாவு எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு இது கூட அந்த நூறு கிராம் சர்க்கரை அதாவது சீனி, ஆறு கிராம் உப்பு, ஏழு கிராம் ஈஸ்ட்டு, இது எல்லாத்தையும் கலந்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஸ்வீட்டாக வேணும்னா கூட இருபது முப்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து மிதமான இனிப்பாக இருக்கும். அந்த நாற்பது கிராம் வெண்ணெயை மைக்ரோவேவ்ல ஒரு நிமிஷம் வச்சு உருக்கி அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறேன். கலந்துட்டு இருநூற்றம்பது மில்லி வெது வெதுப்பான தண்ணி, ஐநூறு கிராம் மாவுக்கு இருநூற்றம்பது மில்லி தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, இருந்தால் ஈஸ்ட் வந்து செத்து போயிடும். அதே இது ரொம்ப பச்சை தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா, சூடு இல்லாமல் ஊற்றுனீங்கன்னா அந்த ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகாது, இப்போ மாவு வந்து பொங்கி வராது. அதனால வெது வெதுப்பான நீராக ஊற்றி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. தண்ணி நான் சொன்ன மாதிரி அரை கிலோ மாவுக்கு கால் லிட்டர் தண்ணி ரொம்ப கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதுதான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக வரும். தண்ணி கம்மியாக சேர்த்திங்க, பிசு பிசுப்பாக இருக்குது, பெனைய கஷ்டமாக இருக்குன்னு தண்ணி அதை விட கம்மியாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பன்னு வந்து கல் மாதிரி வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு ஈர துணி வச்சு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் பொங்க விட்டுருங்க. நல்லா வார்மான பிளேஸில் இருந்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் பொங்கிரும். கொஞ்சம் கோல்டான பிளேஸாக இருந்தால் கொஞ்சம் அதிக நேரம் பிடிக்கும். இப்போ நல்லா டபுள் ஆயிடுச்சு, நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வைக்க போகிறோம். முதல்ல அதுக்கு அந்த பேக்கிங் ட்ரே நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த மாவை வந்து நான் முதல்ல எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதை உருட்டுறதுக்கு முன்னாடி பேக்கிங் ட்ரே ஒன்று எடுத்து அதில் கீழே வந்து கொஞ்சம் உருக்குன வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல சொன்ன அந்த நாற்பது கிராம் வெண்ணெய் வந்து மாவுக்கு தான். இது வந்து அது போக தனியாக நான் கொஞ்சம் எடுத்து அதை உருக்கி முதல்ல ட்ரேல கீழே தேய்ச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக ஒரு முப்பது கிராம் சைஸுக்கு எடுத்து அதை வந்து தனித்தனியாக இப்படி உருட்டணும். கொஞ்சம் மாவை நல்லா திண்ணையில தெளிச்சிட்டு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கணும். அது மாவு திண்ணையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு லேசாக மாவு தெளிச்சா போதும், அது வந்து ரொம்ப ஒட்டாது. இந்த மாதிரி ஒரு அரை நிமிஷம் வரைக்கும் நல்லா உருட்டி அதில் எந்த கேப்பும் இல்லாமல் ஒரு கிராக்கும் தெரியாத மாதிரி இப்படி நல்லா உருண்டு வரும். அதை வச்சிருங்க நம்ம ஏற்கனவே வெண்ணெய் தடவி வச்ச ட்ரேல. இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து உருட்டி நல்லா இடம் விட்டு வைங்க. ஏன்னா இதை இன்னொரு ஒரு மணி நேரம் நம்ம அப்படி தனியாக வைக்க போகிறோம். அப்போ அது ம மறுபடியும் பொங்கி வரும். அதனால அதுக்கு நல்ல இடம் கொடுக்கணும். அதனால இந்த மாதிரி நல்ல இடம் விட்டு திரும்பியும் ஒரு துணி வச்சு மூடி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா பொங்கி நல்லா ஒரு பன் ஷேப்புக்கு வந்துருச்சு. இதை நம்ம இனி அவனில் வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உருக்குன வெண்ணெயை மேலாப்பில் தடவிக்கோங்க. இந்த பொங்குன மாவை நல்லா அடித்து உருட்டி பேக்கிங் ட்ரேல வச்சு உடனே நீங்கள் அவனில் வச்சிட்டிங்கன்னா சின்ன சைஸில் கல் மாதிரி தான் வரும். அதை வந்து நீங்கள் மறுபடியும் அதை பொங்க வச்சாதான் உள்ளே அந்த ஏர் பபிள்ஸ்லாம் ஏறி நல்லா பெருசாக பொங்கி சாஃப்டாக வரும். ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டிகிரிஸில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா அந்த மேலே இருக்கிற லேயர் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா பன் தயார். இதை வந்து டின்னர் ரோல்ஸாவோ இல்லைன்னா அந்த பர்கர் ரோல்ஸாவோ கூட நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி யூஸ் பண்ணலாம். மறுபடியும் கொஞ்சம் உருக்குன வெண்ணெயை மேலாப்பில் தடவுனா அந்த மேலாப்பில் லேயர் காயாமல் கொஞ்சம் ஷைனிங்காக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்க நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.